ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்தமான சர்க்கரை பொங்கல் தாங்க செய்ய போகிறோம். எப்போவுமே நம்ம பச்சரிசி, கோதுமை ரவை இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா கொஞ்சம் மாறிட்டு நம்ம சிறுதானியத்திலேயே நம்ம பொங்கல் செய்யலாம். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது வரகரிசியில் தாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வரகரிசி பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். முக்கால் கப்பு அளவுக்கு நான் வரகரிசி எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாம் சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்குது. இதில் வந்து கல் மண்ணெல்லாம் இருக்கும். நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு சமைக்கிறதுக்கு முன்னே கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரம் வெந்து வரும். பார்க்குறதுக்கு தான் சின்னதாக இருக்கும், ஆனால் நல்லா நின்று வேகும். அதனால் நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ இது ஊறிடுச்சு. எனக்கு குக்கர் சின்னதாக இருக்கனால நான் இன்னொரு பெரிய குக்கருக்கு இதை நான் மாற்றிக்கிறேன். இப்போ அது கூடவே பார்த்திங்கன்னா அரை கப்பு அளவுக்கு நான் பாசிப்பருப்பை வறுத்து எடுத்திருக்கேன். அந்த பருப்பை இந்த குக்கரில் அரிசி கூட சேர்த்துடலாம். இப்போ அரிசியும் பருப்பும் சேர்த்து நம்ம ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கோம். அதுக்கு மூணு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நம்ம வெல்லம் காய்ச்சுவோம் இல்லையா, அதில் ஒரு கப்பு தண்ணி வந்துடும். அதனால் மூணு கப் அளவுக்கு தண்ணி வச்சுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துருங்க. இது நல்லா குழைவாக வெந்து வரட்டும். ரெண்டு கப்பு வெல்லம் எடுத்து நான் பொடிச்சு வச்சுருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இனிப்பு தூக்கலாக இருந்தால் தான் பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதித்து வெல்லம் கரைஞ்சி வரட்டும். இப்போ எனக்கு வெல்லம் கொதிச்சு வந்துருச்சு. மண் இருந்தால் நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து எதுவுமே இல்லை, சுத்தமான பாகு வெல்லம் நல்லா இருக்குது. இப்போ குக்கரில் நம்ம வச்சோம் பார்த்திங்களா, அதுவும் நல்லா வெந்து ஏர்லாம் ரிலீஸ் ஆகிருக்கு. பாருங்கள், கரெக்டாக இருக்குது தண்ணி. இதில் நம்ம வெள்ளைப்பாகு சேர்த்தோன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா வெந்திருக்குது. இப்போ இது கூட வெள்ளைப்பாகை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா வெல்லம் எல்லா பக்கம் வர்ற மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ இதை ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்க விடணும். இந்த சர்க்கரை பாகு இந்த அரிசியெல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி வரணும் இல்லையா, அதனால் நல்லா கொதிக்க விட்டுருவோம். அப்போ தான் நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை வந்து நல்லா மிதமான தீயில வச்சுக்கோங்க. அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். இப்போ எனக்கு நல்லா கொதிச்சு ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். எனக்கு பொங்கலில் நெய் நிறையா இருந்தால் பிடிக்கும், அதனால் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டினா நீங்கள் தாளிக்கும் போது மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரிக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கைப்பிடி நிறையா முந்திரி பருப்பு, ஒரு கைப்பிடி நிறையா திராட்சையும் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிய விட்டுருங்க. கருகாத அளவுக்கு நல்லா பொரிய விட்டுட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பொங்கலில் சேர்த்துடலாம். நல்லா திராட்சையெல்லாம் நல்லா உப்பி வரட்டும். இப்போ நம்ம பொங்கலில் சேர்த்துடலாம். இதை இது கூட ஏலக்காய் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஏலக்காய் தட்டி இது கூட சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து நம்ம பரிமாறிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சக்கரை பொங்கல் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு எல்லாருக்குள்ளுமே ஒரு பயம் இருக்குது. ஏன்னா வயசு வித்தியாசம் இல்லாமல் இப்போ எங்கே பார்த்தாலும் சக்கரை வியாதின்னு தான் நம்ம பயப்படுற மாதிரி இருக்குது. அதனாலே நமக்குள்ளே உள்ளுக்குள்ளே ஒரு பயம். அது போல் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், சிறுதானியத்தில் நம்ம பொங்கல் செஞ்சு எடுத்துக்கலாம். அதுவும் இந்த வரகரிசி பார்த்திங்கன்னா சக்கரையோட அளவு வந்து ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுக்கும். அதனால் நம்ம வருஷத்துக்கு ஒரு நாள் எப்போயாவது ஒருக்கா செய்யும் போது தான் நம்ம சக்கரை பொங்கல் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். அதில் சிறுதானியத்தில் செஞ்சு கொடுங்க. அது மட்டும் இல்லை, சின்ன குழந்தைங்கள் நம்ம வீட்டில் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் சிறுதானிய உணவு பழக்கணும்னா இது போல் சக்கரை பொங்கல்லேருந்தே ஆரம்பித்து கொடுங்க. இனிப்போட கொடுக்கும்போது அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சிறுதானியத்தை நம்ம பழக்கத்துக்கு கொண்டு வந்துடலாம். பொங்கல் அன்னைக்கு கண்டிப்பாக ரெண்டு மூணு வகையான பொங்கல் செஞ்சு சாப்பிடுவோம். அதில் ஒன்று வந்து இந்த மாதிரி சிறுதானிய பொங்கலாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சிறுதானியம் கிடைக்குதோ, குதிரைவாலி, சாமை, திணை, அப்புறம் கருப்பு கவுனி அரிசி, இப்படி எந்த அரிசி கிடைச்சாலும் நீங்கள் இதே மெத்தட்லேயே பொங்கல் செஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையாகவும் அதே டயத்தில் ஆரோக்கியமாகவும் இருக்கக்கூடிய வரகரிசி வச்சு சக்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாப்பி பொங்கல்.